Hi hello friends, நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஜெயின் டெம்பிள் சொல்லலாம். அது என்னன்னா சமணர்களுடைய படுகைகள் இருக்குது, அவருடைய சிலைகள் இருக்குது, கல்வெட்டுகள் இருக்குது, எல்லாமே அங்கே இருக்குது. இப்போ நம்ம போய் அதை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அது அற்புதமான ஒரு ஒரு மலை பயணமாக இருக்கும். ஏன்னா மலை மேலே தான் அது இருக்குது. நம்ம அங்கே தான் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னா திருக்கோயிலூர் அடுத்த Cholapandiyapuram என்ற ஊரில் தான் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஏன்னா ஒரு சமணர்களுடைய முக்கியமான ஒரு பிளேஸ் அது. ஏன்னா இங்கே இருந்து தான் எல்லா இடத்துக்கும் சமணர்களுடைய அவருடைய கொள்கையை பரப்புனதாகவும் சொல்லியிருக்காங்க. அதை அவங்க கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். அதை நம்ம போய் பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கும். ஏன்னா அங்கங்கே ஒரு சிலைகள் இருக்கிறதாகவும் நிறையா சொல்லியிருக்காங்க. நம்ம போய் அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அது லொக்கேஷனாக டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், வாங்க போய் பார்ப்போம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக பஞ்சபாண்டவர் மலைக்கு வந்துட்டோம். கூகுள் மேப் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கரெக்டாக வந்துட்டோம். நம்ம வந்த வழி பார்த்தோன்னா இந்த வழி தான் வந்தோம். இப்போ நம்ம போக போகிறது இந்த மலைக்கு இந்த வழியில் தான் போக போகிறோம். போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா அங்கே நிறைய கல்வெட்டுகள் இருக்குது, அது மட்டும் படுகைகள் இருக்குது. கல்வெட்டுன்னு சொல்கிற அந்த சிற்பங்கள்லாம் நிறைய இருக்குது, சிலைகள்லாம் இருக்குது. நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த பயணம். வாங்க போய் பார்ப்போம்.
நம்ம கொஞ்சம் தூரம் ஏறி வந்துட்டோம். ஏறினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இந்த இப்படி தான் இருக்குது, இது மேலே தான் போகணும். போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். என்னென்னா இந்த ஒரு சமணர்களுடைய ஒரு பொக்கிஷமே என்னென்னா கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் ஃபுல்லுமே இங்கே சமணர்கள் தான் வாழ்ந்துருக்கிறதாகவும் அவங்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய இடம் தான் அது. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறையா அவங்களுடைய சிலைகள் இருக்குது. அவங்கள பற்றின நிறையா வரலாற்று சிறப்புமிக்க தகவல்லாம் மேலே இருக்குது, அது உங்கள்கிட்ட சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பார்சுவநாதர் சமணர்களுடைய முக்கிய ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அங்கத்தில் அங்கமாக இருக்கக்கூடிய ஒருவர் தான் பார்சுவநாதர். அவருடைய சிலையும் மேலே தான் இருக்குது. எல்லாத்தையும் நான் மேலே போய் காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் போகிற வழியில் இன்னும் டீட்டெயில்ஸ் எதனா கிடச்சுன்னா அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணினே இருக்கேன். வாங்க போய் பார்ப்போம்.
நம்ம போயிட்டே இருக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். இங்கே சமணர்களுடைய படுக்கைகள்லாம் இருக்குது. என்னென்னா இருபத்தஞ்சி படுக்கைகள்லாம் உள்ளே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் உங்ககிட்ட காமிக்கிறோம். ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா மலையில் எங்கெல்லாத்தையும் கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய சிலைகள்லாம் இருக்குது. என்னென்னா பார்சுவநாதர் அவருடைய சிலைகள் இருக்குது. அப்புறம் கோமதீஸ்வரர் அவங்களுடைய சிலைகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா mahavira அவங்களுடைய சிலை சிலைகளும் இருக்குது. தர்மதேவி அவங்களுடைய சிலையும் அங்கே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த சிலைகள் எல்லாத்தையும் நான் அங்கே போய் காமிக்கிறேன். எப்படி இருக்குது, அதுக்கான மகிமை எல்லாத்தையும் நான் அங்கே போய் காமிக்கிறேன். எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி நான் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இப்போ நம்ம போயிட்டே இருக்கலாம். நம்ம ஃபைனலாக அந்த சமணர்களுடைய படுகைகள், கல்வெட்டுகள், சிற்பங்கள் எல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா இது பாதுகாக்கப்பட்ட ஒரு ஏரியாவில் தான் வச்சுருக்காங்க. நம்ம கண்டும் பிடிச்சிட்டோம். இங்கே இப்போ நான் அது எப்படி இருக்குது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். அது இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். ஒன் பை ஒன்னாக ஒன்று காமிக்கிறேன். அது அது மட்டும் இல்லாமல் கடைசியாக அங்கே படுக்கைகள்லாம் இருக்குது. அந்த படுக்கைகள்லாம் எங்கெங்கே இருக்குது எல்லாத்தையும் நான் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஏன்னா இங்கே அந்த சிலைகள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல இருக்குது, படுக்கைகள்லாம் தனித்தனியாக ஒரு இடத்துல இருக்குது. அது எல்லாத்தையும் நான் போய் தனியாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். நம்ம உள்ள அந்த குகை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பாறைகளுக்கு நடுவில். அது உள்ள அந்த சிலைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். கீழே ஆதிநாதர், ஆதி பகவான் ரெண்டு சிலை இருக்குது. இந்த சிலை இங்கே இருந்ததில்ல, வெளியில் இங்கே இருந்திருக்கு, ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. அங்கேருந்து எடுத்து இங்கே இதை செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் ஒரு பழமையான ஒரு சிலை தான். அதனால் அது எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். காமிச்சிட்டு அடுத்தது மேலே மீதி இருக்கிற சிலைகள்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். உள்ளே வந்தோடனே இங்கே கோமதீஸ்வரர் ஒரு சிலை இருக்குது. அதை நான் காமிக்கிறேன். இது தான் கிபி பத்தாம் நூற்றாண்டில் செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம் கோமதீஸ்வரர். இந்த சிலை காமிக்கிறேன், போய் பாருங்கள். ஏன்னா ரொம்ப அழகாக இருக்குது அந்த சிலை. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். அது எந்த ஒரு டேமேஜ் ஆகாமல் அவ்வளோ அழகாக அந்த ஃபேஸுக்கு முத கொண்டு டீட்டெயிலாக தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குது. கீழே பார்த்தா ரெண்டு நாகம் மாதிரி இருக்குது, ரெண்டு பாம்பு சில சிற்பம் வரைஞ்சிருக்காங்க. அது ரொம்ப செதுக்கி அழகாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நான் அதை காமிக்கிறேன். ஏன்னா அது அழிக்கப்படாமல் இன்னும் அழகாக இருக்குது. அதை காமிக்கிறேன். அடுத்து இன்னொரு இன்னொரு சிலை இருக்குது. அது என்னென்னு காமிக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம்.
அடுத்தது என்னன்னா பாசுவநாதர். இந்த கோமதீஸ்வரருக்கு எதிர்க்கே ரெண்டு மலை இருக்கும். ரெண்டு மலை ஒன்றா சாஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு பக்கத்தில் கோமதீஸ்வரரும் ஒரு பக்கமும் பார்சுவநாதரும் இருப்பார். இது எப்படின்னா ஒரு எட்டு அடிக்கு மேலே ரெண்டுமே ரெண்டு சிலையும் கீழே இருந்து ஒரு எட்டு அடிக்கு மேலே தான் இருக்குது. அது ஏன்னா அதுவும் ரொம்ப நல்லது தான். மேலே இருந்தால் யார் கையும் படாது, ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பார்சுவநாதர் சமண துறவிகளில் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கக்கூடிய ஒரு சமண துறவி தான் அவர். அதனால் ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு அந்த சிலைகள் பார்த்துலாம் உங்களுக்கே தெரியும். அந்த தலையில் நாகம்லாம் இருக்குது, அஞ்சு தலை நாகம் அதெல்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. நான் அதை காமிக்கிறேன், போய் பாருங்கள். பார்த்துட்டு அடுத்து நம்ம வேறு எதனா இருக்கா அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க போய் பார்ப்போம். இப்போ இந்த ரெண்டு சிற்பங்களும் பார்த்துருப்பீங்க. இது வரைஞ்சவரை பற்றின ஒரு கல்வெட்டு இங்கே இருக்குது. அதை நான் காமிக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா அந்த ஒர்க்கு பார்த்தீங்களா, அதுவும் சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு கல்வெட்டையும் செதுக்குன ஒரு புத்திசாலி தான், அவரை பற்றின ஒரு வரலாறு தான் இங்கே இருக்குது. நான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அடுத்தது அப்படியே சுற்றி வரும்போது இங்கே தர்மதேவி, நான் முன்னாடியே ஏறும்போதே சொல்லியிருந்தேன். என்னென்னா இங்கே நிறையா சிலைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த மாதிரி தான் அதில் ஒரு தே தர்மதேவின்னு ஒரு நேம் சொல்லியிருப்பாங்க. அந்த சிலைகளும் இங்கே தான் இருக்குது. அதையும் காமிக்கிறேன். இதோ எனக்கு பின்னாடி தான் இருக்குது. அது கொஞ்சம் சிதைஞ்சு போன நிலையில தான் இருக்குது. அது அதையும் எடுத்து சேஃபாக வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் அழியாத மாதிரி நான் அதை காமிக்கிறேன், பாருங்கள். பார்த்துட்டு அடுத்தது வேறு எதனா டீட்டெயில் இருந்தால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க போய் பார்ப்போம். இப்போ ஃபைனலாக இப்போ சமணருடைய படுகைகள் வந்துட்டோம், கண்டும் பிடிச்சிட்டோம். இந்த பார்த்தீங்களா, எங்களை சுற்றி இருக்கிறது எல்லாமே சமணருடைய படுகைகள் தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சி படுகைகளும் இங்கே தான் இருக்குது. நான் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். அதுக்கு நடுவில் இங்கே mahavira உடைய சிலைகளும் இருக்குது, அதையும் காமிக்கிறேன். அது எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம படுக்கை எல்லாத்தையும் பார்த்துருவோம். பார்த்துட்டு அடுத்து mahavira உடைய சிலை எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேறு எதனா இருந்தால் அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க போய் பார்ப்போம்.
இப்போ நீங்கள் அந்த சமணருடைய படுகை எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிறத உங்ககிட்ட காமிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இதில் பல படுகைகள் இன்னும் முழுமையடையாமல் அப்படியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய படுகைகள்லாம் இருக்குது. அது சமணர் படுகைகளே பெரிய படுகைன்னு சொல்லி தனியாக ஒன்று இருந்துச்சு, அதையும் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்னதாக நிறைய படுகைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் காமிச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைப்பாடுகள் முடியாமல் முற்று பெறாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி படுகைகள் இங்கே இருந்துச்சு. எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இப்போ இருக்கிறது என்னன்னா அந்த mahavira உடைய சிலை தான் இருக்குது. அதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். காமிக்கிறதுக்கு முன்னாடி ஏன்னா எங்கே இருக்குன்னு தேடணும், தேடிட்டு நான் உங்ககிட்ட எங்கே இருக்குன்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வேறு எதனா இருந்தால் சொல்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். நாங்கள் ஃபைனலாக இருந்த எல்லா ஸ்ட இந்த சிலைகள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சி அதை உங்ககிட்ட காமிச்சிருப்போம். ரொம்ப அழகான ஒரு மலையில் இவ்வளோ பெரிய சிற்பம், ஒரு பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சிற்பம் எல்லாத்தையும் அழகாக பாதுகாத்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன்.
வந்து பார்த்தோம், ஏகப்பட்ட அதிசயங்கள் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே ஆரம்பத்திலே பார்த்துருப்பேன், எட்டு அடிக்கு மேலே சிலை செதுக்கி இருக்கிறது. பின்னாடி போக போக குண்டு பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா mahavira உடைய சிலை கடைசியாக பண்ணியிருக்கிறது. செம்ம அற்புதமாக செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எப்படி பத்தாம் நூற்றாண்டுன்னு அறியப்படுதுன்னா, இந்த கிராமமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கிராமமாக தான் இருந்திருக்கு. அதனை வச்சு தான் இது கிபி பத்தாம் நூற்றாண்டில் வரையப்பட்டிருக்கு, செதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. பார்சுவநாதர் உங்களுக்கு எப்பயும் போலவே தெரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தக்கரில் இருபத்தி மூணாவதுடைய தீர்த்தக்கர் தான் நம்மளுடைய பார்சுவநாதர். அவர் சமண சமயத்துக்காக எவ்வளோ அர்ப்பணிப்போடு இருந்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்.
அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம். அதனால தான் இந்த ஒரு இடம் முக்கியமான ஒரு இடமா இருந்திருக்கும். ஏன்னா இங்கே நிறைய பேர் நிறைய சமணர்களாக இருந்ததாகவும் அவங்களுடைய அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்ததாகவும் ஒரு வரலாறு இருக்குது. அதை இப்போ இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோ பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.